Left hand store. Left ஹேண்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே கிடைக்கும் போல் போட்டிருக்காங்க பாருங்க. சீ லயன் இந்த ஷோ தான் நான் உங்களுக்கு சொன்னேன். பில்டிங் தானே நினச்சிங்க, நானும் முதல்ல அப்படி தான் நினச்சேன். இது கப்பலாங்க, கப்பலை பாருங்க. இங்கே வந்து லாக்கு போட்டு போயிருக்காங்க. எக்கச்சக்கமாக கூஞ்சி கிடக்கு. நடுவில் வந்து இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காரத்துக்குலாம் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் நல்லாவே கொடுத்துருக்கலாம், இடம் இல்லை போல், அவ்வளோதான். இந்த இடத்துல உட்கார்றதுக்கு கஷ்டம்தான். இங்கே போட்டிருக்காங்க பாருங்க சீ லயன். இந்த ஷோ தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஏரியாவோட சீ லயன் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்குமா, ப்ளேஃபுல்லாக இருக்குமா, நாய்ஸியாக இருக்குமா, அது சிறப்பம்சங்கள்லாம் சொல்லியிருக்காங்களே. வாங்க போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, மேக்னட்ஸுன்னே ஒரு கடை. அழகழகாக டிசைன் டிசைனாக ஃப்ரிட்ஜிலலாம் ஒட்டி வைப்பாங்க. சான் பிரான்சிஸ்கோ பற்றி நிறைய போட்டிருப்பாங்க போல். அதெல்லாம் சாக் மார்க்கெட்டு, சாக்ஸுக்கு சாக்ஸுக்குன்னே ஒரு மார்க்கெட்டு பாருங்க. லெஃப்ட் ஹேண்ட் ஸ்டோரு. லெஃப்ட் ஹேண்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே கிடைக்கும் போல். இந்த ரைட்டிங்லாம் எழுதும் போது வந்து லெஃப்ட் ஹேண்ட் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா புக்கு வந்து அந்த மாதிரி இருக்காது, அவங்களுக்குன்னே டிசைன் பண்ணியிருப்பாங்க போல் அந்த மாதிரிலாம். பாருங்க எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த பியர் தேர்ட்டி நைனில். நடுவில் வந்து கெரோசல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சின்னது தான். இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்காக வச்சுருக்காங்க. டுவெல்லாங்க இதுக்கு பே பிளஞ்சுன்னு போட்டிருக்காங்க. டுவெல் ஒரு குழந்தைங்களுக்கு. இங்கே பாருங்க, லாஜிக் இல்லா மேஜிக் ஷோ நடந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. ஏதாவது பண்ணு பான்னு பாருங்க, குழந்தைங்கள்லாம் இன்வால்வ் பண்ணுறாங்க. அப்போ தான் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக குழந்தைங்களுக்கு. மேலே இருந்து பார்த்தா சீ லைன் தெரியணுன்றாங்க. சரி வாங்க மேலே போய் பார்ப்போமே.
அப்பா எப்படி அடிக்குதுல்ல, செம்மையா ஒளி கரெக்டாக அடிக்குது முகத்துக்கு நேராக. அது தெரியுமா சீ லைனு? ஆ வியூ சூப்பராக இருக்கே. ஓ ஆமாங்க, இங்கே பாருங்க கொத்து கொத்தா இருக்கு பாருங்க. எல்லாரும் இந்த சைடு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ரெண்டு மூணு மூணு கட்டையில் உட்காந்துருக்கீங்க அப்படிதான். நான் உங்களுக்கு நேற்று போய் காட்டினேன் அந்த கோல்டன் பிரிட்ஜ் அங்கே தான் இருக்குது, கோல்டன் கேட் பிரிட்ஜு. பாருங்க உள்ள விளையாடிட்டு இருக்கிறது எல்லாம் அவங்க தானா? ஓ அதுவா இது பறவையா தெரியல, பறவை நினைக்கிறேன். எல்லாம் படுத்துட்டு மல்லாந்துட்டு இருக்கு. பாருங்க சண்டையை பாருங்க. குளிர் தாங்கலைங்க, பயங்கரமா காத்தடிக்குது. ஐயோ ஆல்ரெடி கோல்டு ஜுரம் எல்லாம் இருக்குது. ஆ எல்லாரும் இதுக்கு பண்ற சேட்டை இங்க பாருங்க. பசங்க எல்லாம் இருக்கு. இதெல்லாம் எப்படி பார்க்க முடியும்? ஜூவில் பார்க்கறதெல்லாம் பார்க்க முடியுமா? இது பாருங்க, ஓப்பனாகவே இருக்குது. பத்து பைசா தராமல் ஃப்ரீயாகவே பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் க்ளோஸாக.
எப்படிங்க சூப்பராக இருந்துச்சா? எல்லாமே எனக்கும் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த பியர் ஏரியா தேர்ட்டி நைன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு, உலக புகழ்பெற்ற ஒரு இடம்தான். நம்ம இந்த இடத்துல வந்து இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பார்க்க முடியுதுன்றது வந்து ரொம்ப அரிது தான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி தான் அந்த சீகல் வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. மீன்களை வந்து வேட்டையாடும் போல் அது இந்த இடத்தாண்ட ஆறுகளில் இல்லைன்னா கடல் சேர்ந்த இடத்துல சூப்பராக இருக்குங்க சன்செட் பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்துருங்க தாராளமாக, ஃப்ரீயாக தான் இருக்குது, எந்த பேமெண்ட்டுமே இல்லை. வெறும் நம்ம தேர்ட்டி நைன்லேருந்து அதான் நம்ம பே ஏரியா போர்ட் ஆஃப் சான் ஃப்ரான்சிஸ்கோலேருந்து இங்கே வந்துட்டோம். அது போன வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் அந்த இடம் எப்படி இருக்குன்றதெல்லாம். ஓகேங்களா? சரி வாங்க அப்படியே போவோம், நடப்போமா? பாருங்க, இளஞ்சோடிகள்லாம் காதல் ஜோடிகள்லாம் இந்த தனை வந்து இப்படி அவங்களோட நினைவாக இங்கே வந்து லாக்கு போட்டு போயிருக்காங்க. எக்கச்சக்கமாக கூஞ்சு கிடக்கு. எப்படிங்க இருக்குது? இதேமாரி நான் உங்களுக்கு வந்து இன்னொரு ஐலாண்டு கூட போயிருப்பேன். எங்கே இருந்துன்னா நம்ம பேட்ரி பார்க்லேருந்து நம்ம வந்து ஃபெரி பிடிச்சி போயிருப்போம். ஸ்டேட்டன் ஐலாண்டுன்னு ஒரு ஐலாண்டு. அது வந்து அங்கேருந்து சுதந்திர தேவி சிலை, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி, அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த வீடியோவும் மறக்காமல் போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். சரிங்களா? இந்தமாதிரி ஃப்ரீ ரைட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நல்லா ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள் வீடியோ. ஓகேங்களா? வியூவை பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? ஃபுல்லாக வந்து ஃபெர்ரி போட்டாக இருக்குது. Boat owners and guest only அப்படின்னு போட்டிருக்காங்க. பாருங்க, காமன் பப்ளிக்லாம் இதில் போக முடியாது போல். போட் ஓனர்ஸும் அப்புறம் அவங்க இன்வைட் பண்ணுற கெஸ்ட்டு மட்டும்தான் இதில் போக முடியுமா? சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம உள்ளே போயிட்டு வெளில வந்துட்டோம். இன்னும் மக்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ சன்செட்டே ஆகும்போது இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாரும் பரபரப்பாக போயிட்டு இருக்காங்க. ரொம்ப கொச கொசன்னு இருக்குங்க இந்த இடம். வீக்கெண்டு வேறு, அதனால அப்படி தான் இருக்கும்.
இங்கே பாருங்க, அக்வாரியம் ஆஃப் the pan இருக்குது. இது நம்ம போகல, பட் ஆனாலும் நீங்கள் வரீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் சின்னதாக தான் இருக்கும் நினைக்கிறேன், இது ரொம்ப பெருசாலாம் இல்லை, பெய்டாக தான் இருக்கும், ஃப்ரீயெல்லாம் இல்லை, பெய்டு தான் இருக்கும். நீங்கள் வேணால் கூகுள் கூட பண்ணி பாருங்க. பாருங்க, பை டிக்கெட்ஸ் ஆன்லைன் போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே வந்து வாங்க முடியாது போல், டிக்கெட் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிட்டு வந்துருங்க. இங்கே பாருங்க, சுர்ரோஸ்னு ஒரு கடை. இது நல்லா இருக்குங்க. இது ஒரு ஸ்வீட் மாதிரி, ஸ்பானிஷ் ஸ்வீட்டு, நல்லாயிருக்கும். நீங்கள் வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் தைவான்லேயே சாப்பிட்ருக்கேன். இங்கே நான் சாப்பிட்றதுக்கு இப்போ வயிறு இல்லை, நிறைய பேரும் நிற்கிறாங்க லைனில். அது இல்லாமல் பஞ்சு மிட்டாய், பாப்கார்னு எல்லாம் கிடைக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது பியர் தேர்ட்டி நைன்லேருந்து தேர்ட்டி த்ரீக்கு நோக்கி நடந்துட்டு இருக்கேன். நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஜெரமியா சான் பிரான்சிஸ்கோன்னு போட்டிருந்தது. ஒரு பெரிய கப்பல் ஒன்று நின்றுட்டு இருந்தது. பா, இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது. செம்மையாக இருக்குது, கிளாசிக்கான பில்டிங்கு. இந்த மாதிரி ரிக்ஷா வண்டிலாம் ஓட்டுறாங்க. நம்மளையும் காசு கொடுத்தோன்னா எடுத்து போய் விட்ருவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அது Jeremiah O'Brien World War Two Liberty Ship Museum போட்டிருக்காங்க. இது உள்ளே போனோம்னா நம்மளால அதெல்லாம் பார்க்க முடியும் போல். இங்கே ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்லாம் கொஞ்சம் இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு கடை பார்க்க முடிஞ்சுது நம்மளால். அப்படியே அவங்களை கடந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். எங்கே பார்த்தாலும் இப்படி வரிசை பண்ணி வச்சுருக்காங்க. நம்பர் படி போயிட்டு இருக்கோம். பியர் தேர்ட்டி த்ரீ தான் நம்ம வர வேண்டியது, வந்துட்டோம். பாருங்க, ஈஸியாக இருக்குது கண்டுபிடிக்கிறதுக்கு. மேலே க்ளீனாக போட்டாங்க. உள்ளே போய் பார்ப்போம். டைம் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியல. டைம் இருந்தால் உள்ளே போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவோம். வாங்க, மூடிட்டாங்கன்னா அப்படியே மூடிட்டு கிளம்பி வர வேண்டியதுதான். இங்கே பாருங்க, வண்டியெல்லாம் பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய வண்டி. முரட்டு வண்டியை தூக்கிட்டு ஒரே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிட்டியில் அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது பில்டிங் தானே நினச்சிங்க. நானும் முதல்ல அப்படிதான் நினச்சேன். இது கப்பலாங்க. கப்பலை பாருங்க, எவ்வளோ பெருசு. எப்போ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குல்ல. ஓ பாவிகளா, எவ்வளோ ரூம் பாருங்க. யோ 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 யோ, இதெல்லாம் க்ரூஸ் ஷிப் பண்ணுறாங்க. இதில் தான் நாடு நாடாக பயணம் போவாங்க போல. அப்பா, இதெல்லாம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ட்ரிப்பு போகிறவங்க கூட இருப்பாங்க.
அதான் உலக நாடுகள் ஃபுல்லாக சுற்றி வரணுன்றவங்கெல்லாம் கூட போவாங்க. ஆனால் முக்கால்வாசி வந்து ஏதாவது ஒரு நாலு நாடு அந்த மாதிரி கவர் பண்ணுற மாதிரி தான் போவாங்க மேக்ஸிமம். சூப்பராக இருக்குல்ல. ஆனால் உள்ளே எவ்வளோ நேரம்லாம் நம்மளால உட்காந்துருக்கலாம் முடியாது, நம்மளெல்லாம் உடம்பு ஒத்துழைக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குது. ஐயோ வா, வாயடைக்க செய்யுது. இங்கே பாருங்க, மேலெல்லாம் மக்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறத பாருங்க. ஐயோ, மேலே இருந்து வியூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் போல். நட்சத்திர ஹோட்டல் மாரி இருக்குது. கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பியர் ஃபிஃப்டீன் அண்டை. இங்கேருந்து நம்ம வந்து இதோ வந்துருச்சு பாருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆச்சு. வரது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, எயிட் மினிட்ஸ் டிலே போல்.